ஸோ இரநூற்றி முப்பத்தி நாலு சீமான் தெளிவாக விவசாய சின்னத்தில் நிற்கிறாரு. இரநூற்றி முப்பத்தி நாலு நிற்கிறதே ஒரு கெத்து தான். அஞ்சாவது முறை ஒருத்தர் இரநூற்றி முப்பத்தி நாலு நிற்கிறான்னா கிளாரிட்டியோட நிற்கிறான், தெளிவோட நிற்கிறான்னு அவனுக்கு மக்கள் ஆதரவு வந்து பல்மடங்கு பெருகும். அதெல்லாம் சீமான் உணர்ந்திருக்கிறாரு. அதன் அடிப்படையில் அவர் நிறுத்தக்கூடிய இரநூற்றி முப்பத்தி நாலில் அவர் சின்னத்தில் செல்வகுமார் நிற்கலாம், கரிகால் பாண்டியன் நிற்கலாம், முத்து ரமேஷ் நிற்கலாம், ஜெயலலிதா, சரத்குமாரை, பாப் கருணாசை எட்டு பேரை அவங்க தங்களுடைய சின்னத்தில் நிறுத்தின மாதிரி சீமான் தன்னுடைய சின்னத்தில் ஆட்களை நிறுத்தலாம். அது நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். பட் இரநூற்றி முப்பத்தி நாலு சீமான் நிற்பார். கூட்டணின்னு யார் கூடங்கிற அடிப்படையில் எதுவும் இருக்காதுன்னு தான் தெரியுது. கிறிஸ்டல் கிளியராக துணிச்சலாக இன்னைக்கு களத்துக்குள்ளே வந்து கூட்டணியோட ஸ்டாலின் நிற்கிறாரு தெளிவாக, துணிஞ்சி மக்களை நம்பி தனிச்சு நிற்கிறார் சீமான். இதுதான் இன்னைக்குள்ள அரசியல் களம். குறிப்பாக பரையர் சமூக மக்களை டார்கெட்டாக வச்சு தனிச்சு நிற்கக்கூடிய என்னால் பரையர் சமூக மக்களுக்கு எழுச்சியும் அரசியல் வேறும் வருமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கிறதான் அவர் போவார். பட் ஒரு பெருத்த சமூகம், எண்ணிக்கை அதிகம் இன்னும் சொல்லும்போது தனிச்சு போட்டியிடுடைய சீமான் அந்த சமூகத்தோட பஞ்சமர் நில மீட்பு, ஐந்து சதவீத இட ஒதி ஒதுக்கீடு உயர்த்தணும், பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள், இப்படி பல பலதரப்பட்ட இஷ்யூஸை அந்த மக்கள் தொடர்பான இஷ்யூஸை எடுத்து அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜா முப்பெரும் விழா அதில் வந்து சீமான் முன்னெடுக்க போறாரு. ஒவ்வொரு சீமானோட இதுவும் அதிரடியாக இருக்கும். இந்த என்கிட்ட பேசுனதுல இந்த தேனியில் ரெண்டாம் தேதி அவர் பட்டியல் வெளியேற்ற இதுக்கு ஒரு பெரிய பொதுக்கூட்டம் பண்றாரு. நாம் தமிழரே பண்றாங்க அந்த மக்களை ஆதரிச்சு. ஸோ இதெல்லாம் வந்து சீமான் கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னெலாம் சந்தர்ப்பவாத கூட்டணி வைக்காம சந்தர்ப்பவாத கூட்டணியை குப்பை தொட்டியில் தூக்கி எறியுங்கள், தனித்து போட்டியிடும் சீமானை ஆதரிங்கள், கொள்கையற்ற கூட்டணிக்கா கொள்கை உள்ள தனித்து போட்டிக்கா அப்படின்னு சீமான் முன்னெடுத்து களமாடுறாரு. இதுல இவன் தாயா லீடர், மக்களை நம்பி நிற்கிறான், நம்மளை நம்பி நிற்கிறான், சந்தர்ப்பவாத கூட்டணி போகல அப்படின்னு மக்களுக்கு ஒரு அசாத்திய நம்பிக்கை சீமான் மேல வந்துடும். ஒரு பெரிய தலைவர், சீமானுக்கு குரு மாறிப்பட்டவர், சீமான முதலமைச்சராக முன்னிறுத்த தயாருன்னு சொல்லும்போது கூட,
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கும் தம்பி.
சார், சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலை வந்து தொடர்ச்சியாக அறிவிச்சுட்டே வர்றாரு. இப்போ அதில் ஒரு புதிய திருப்பமாக நாம் தமிழர் கட்சியினர் மட்டும் இல்லாமல் சீமான் அவர்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய ப பலதரப்பட்ட கட்சிகள், சங்கங்களுக்கு வந்து அதன் முக்கிய தலைவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வேட்பாளராக களமிறக்க வாய்ப்பளிப்பதாக செய்திகள் வெளியே வந்தது. இது எப்படி சார் பார்க்குறீங்க இந்த விடயத்தை?
சீமான் இருநூற்றி பத்து நாலு தொகுதியிலையும் தனிச்சு போட்டியிடுறார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. விவசாய சின்னம் ஆல்மோஸ்ட் சீமான் சாயலில் இருக்கக்கூடிய விவசாய சின்னம் அவரோட சின்னம். இரநூற்றி பத்து நாலு தொகுதியிலே அது நிற்கும். இதில் இரநூற்றி முப்பத்தி நாலு நிற்கிறதுங்கிறது ஒரு பெரிய கிரெடிட். அது விஜய் போன்றவர்களுக்கு தெரியல. அதனால தான் அவங்க கூட்டணி அது இதுன்னு பேசிட்டு இருக்காங்க. அவரை சுற்றி இருக்கவங்களுக்கும் அது தெரியல, தெரியாது அவங்களுக்கு, நாளைக்கும் தெரிய போறதில்லை. டாக்டர் ராமதாஸ் எண்பத்தொம்போதுல அனைத்து தொகுதியில நின்னாரு, தொண்ணூத்தி ஒண்ணுல அனைத்து தொகுதியில நின்னாரு, ஆறு சதவீத வாக்கெடுத்தார். தொண்ணூத்தி ஆறுல வாழப்பாடி ராமமூர்த்தி கூட திவாரி காங்கிரஸ் கூட்டணி போனாரு, எடுத்த ஓட்டுல பாதி போயிட்டு. பட் நாலு எம்எல்ஏ சீட்டு ஜெயித்து அவர் தாக்கு பிடிச்சிக்கிட்டார். அதே பாதையில் கேப்டன் விஜயகாந்த் இரநூற்றி பத்து நாலு நின்னார், எட்டு புள்ளி மூணு எடுத்தார். முப்பத்தொம்போதும் கூட்டணி வைக்காம நின்னார், பத்து எடுத்தார். அதே விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணின்னு நல்ல பேரை கூட்டிக்கிட்டு கூத்தடிக்கும் போது அவங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து பன்னெண்டு சதவீத ஓட்டு வரும். ஆனால் ஆறு சதவீத ஓட்டு தான் வந்து எடுபடலை. கூட்டணி அரசியல் அவியல் எடுபடலை, கொள்கையற்ற கூட்டணி எடுபடலை. எடப்பாடி பழனிசாமி அவர்களே கூட்டணி வேறு கொள்கை வேறு நீங்கள்ல பன்னெண்டு சதவீதம் அந்த கூட்டணி கட்சிக்கு பலம் உண்டு. ஆனால் பொருந்தா கூட்டணியாகி ஆறு சதவீதம் தான் வந்து உங்களுக்கும் அந்த கூட்டணி வேறு கொள்கை வேறுக்கு மக்கள் அடிப்பான் தீர்ப்பு. மக்களை ஏமாளின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப மக்களை பற்றி ரொம்ப அலட்சியமாக ஒரு திமிர்வாதமாக மக்களுக்கு என்ன தெரியும், மக்கள்லாம் பைத்தியக்காரன் நினச்சி ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. கூட்டணி வேற கொள்கை வேறுனா கொள்கையற்ற பொருந்தா கூட்டணி எலித்தவள நட்பு கூட்டணி என்ன ஆக போகுதுன்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி இருபத்தாறில் உணர்வார். நான் தெளிவாக தான் சொல்கிறேன். மக்கள் நல கூட்டணிக்கு பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு இருந்தது
தனித்தனியாக நின்னா.
தனித்தனியாக நின்னா. ஆனால் எடுத்தது ஆறு சதவீத ஓட்டு. நாலரை பர்சன்ட் ஓட்டு தான் பாமகவுக்கு இருந்தது. அன்புமணி முதல்வர்னு அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு எடுத்தாங்க. ஜான் ஆரோக்கியசாமி அவர் நான் விமர்சிப்பேன் மதவெறியன்னு, அதில் உண்மைதான், உண்மையை சொல்லுவேன். ஆனால் அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு அன்புமணிக்கு எடுத்து கொடுத்ததுல ஜான் ஆரோக்கியசாமிக்கு பங்களிப்பு இருக்குது. இரநூறு முப்பத்தி நாலுலையும் அன்புமணி போட்டதில் அந்த அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு வந்தது. சீமான் இரநூறு முப்பத்தி நாலு போட்டார். தினகரன் அறுபது சீட்டு தேமுதிக கொடுத்தாரு, ரெண்டரை பர்சன்ட் பெற்றார், அஞ்சரை ரெண்டரை ஆயிட்டு. கமல்ஹாசன் அவர் மூணு புள்ளி ஏழு ரெண்டு புள்ளி அஞ்சு ஆயிட்டு. அவர் இரநூறு முப்பத்தி நாலுல போட்டிருந்தாருன்னா அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே போயிருப்பார். தினகரன் இரநூற்றி பத்து நாலு போட்டிருப்பாருன்னா எட்டு போயிருப்பார். சீமான் மூணு புள்ளி எட்டுல இருந்தார், இரநூறு முப்பத்தி நாலு போட்டார், ஆறு புள்ளி எட்டு வந்தார். அப்ப இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில ஒருத்தன் கூட்டணி இல்லாம தனிச்சு மக்களை நம்பி போடுறதுல பெரிய லாபம் இருக்கு. அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கிறாரு, இருநூற்றி பத்து நாலு சீமான் போட போறார். நிச்சயம் மிகப்பெரிய ஜம்பிங், மிகப்பெரிய ஜம்பிங் சீமான் கிடைக்க போகுது. மக்கள் மத்தியில நம்பிக்கை வந்துடும், இவன் தாயா லீடர், இவன் தாயா லீடர், மக்களை நம்பி நிற்கிறான், நம்மளை நம்பி நிற்கிறான், சந்தர்ப்பவாத கூட்டணி போகல அப்படின்னு மக்களுக்கு ஒரு அசாத்திய நம்பிக்கை சீமான் மேல வந்துடும்.
ஒரு பெரிய தலைவர், சீமானுக்கு குருமாறிப்பட்டவர், சீமான முதலமைச்சராக முன்னிறுத்த தயாருன்னு சொல்லும்போது கூட, ஐயா இந்த தேர்தலை நான் தனிச்சே போயிடுறேன், எனக்கு மிகப்பெரிய ஜம்பிங் கிடைக்கும், என்னோட பழைய வாக்குகளோட மூணு மடங்கு நாலு மடங்கு வாக்கு வந்துடும், மக்கள் என்ன நம்புறான், நான் எட்டு சதவீதம் எடுத்துட்டு கூட்டணி போனால் என் பலம் எட்டுன்னே நான் முடங்கி போயிடுவேன், நான் எட்டுன்னு என் பலத்தை முடக்கிறதுக்கு வந்தவன் இல்லை, நான் இருபத்தெட்டு முப்பத்தெட்டுன்னு உயர்ந்து போய் சாதிக்க வந்தவன், நான் சாதிப்பேன், அல்லது என்னுடைய வாரிசுகள், அதாவது அடுத்த தலைமுறை naam tamizhar பிள்ளைகள் சாதிப்பாங்க, என்னோட வாரிசாக வரக்கூடிய பிள்ளைகள் சாதிப்பாங்க, எனக்கு அதில் கவலை இல்லையா, நான் வந்து எட்டில் என்ன நான் தேங்கி போய் ஒரு கூட்டணி பேச விரும்பலை. அது எட்டில் நான் கூட்டணி பேசணும்னா நான் எட்டு இன்னொரு நாலு சதவீதம் உள்ள ஒருத்தவன்ட்ட கூட்டணி போனோன்னா உங்களுக்கு ஒன் தேர்ட் எனக்கு டூ தேர்டுன்னா என்னோட பலம் எட்டோட முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் ஐயா. இல்லை, என் பலம் ஒன்னோட முடிஞ்சு போயிருக்கும், நான் ரெண்டு சீட்டு வாங்கிட்டு போயிருப்போம்னா. என் பலம் நாலோட முடிஞ்சு போயிருக்கும், நான் பன்னெண்டு பதினஞ்சு சீட்டு வாங்கிட்டு போயிருப்போம்னா. என் படம் பலம் ஏழோட முடிஞ்சு போயிருக்கும். இல்லை, என் பலம் எட்டோட முடியாது, என் பலம் இருபத்தெட்டு முப்பத்தெட்டுன்னு போகக்கூடிய பலம். அதனால ஐயா எனக்கு குரு தான், ஐயாவை நான் மதிக்கிறேன், ஐயா ஐயா பார்த்து தான் அரசியலுக்கு வந்தவன். ஆனால் நான் இரநூறு முப்பத்தி நாலுலையும் தனிச்சையாக போட்டிடுவோன்னு அவர் மிகவும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயான்னு அவர் போற்றி போடக்கூடிய அந்த தலைவருக்கு ஒரு ஆஃபரையே சீமான் வந்து உங்களை மதிக்கிறேன், உங்கள் தமிழ் மண்ணில் உங்கள் சாதனைகள் அளப்பெரியது. இன்னும் சொல்ல போனால் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பாட்டு நெருக்கம்லாம் உண்டு. ஆனால் நான் இரநூறு முப்பத்தி நாலு போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன்னா அந்த ஐயாவுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட சேலத்தில் சீமான் தெளிவாகவே சொல்லிட்டார். ஸோ இரநூற்றி முப்பத்தி நாலு சீமான் தெளிவாக விவசாய சின்னத்தில் நிற்கிறாரு. இரநூற்றி முப்பத்தி நாலு நிற்கிறதே ஒரு கெத்து தான். அஞ்சாவது முறை ஒருத்தர் இரநூற்றி முப்பத்தி நாலு நிற்கிறான்னா கிளாரிட்டியோட நிற்கிறான், தெளிவோட நிற்கிறான்னு அவனுக்கு மக்கள் ஆதரவு வந்து பல்மடங்கு பெருகும். அதெல்லாம் சீமான் உணர்ந்திருக்கிறாரு. அதன் அடிப்படையில் அவர் நிறுத்தக்கூடிய இரநூற்றி முப்பத்தி நாலில் அவர் சின்னத்தில் செல்வகுமார் நிற்கலாம், கரிகால் பாண்டியன் நிற்கலாம், முத்து ரமேஷ் நிற்கலாம். அது சீமானுக்கும் அவர்களுக்கும் உள்ள பிரச்சனை. அது சீமான் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர் சின்னத்தில் நிறுத்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜெயலலிதா சரத்குமாரை, பாப் கருணாசை, இவர் தனியரசை, தென் தமிமுன் அன்சாரியை, நம்ம பாய் ஒருத்தர் இது கடையனூரில் நின்னார், பேர் வர மாட்டேங்குது அது. தென் இவர் சேக்கு தமிழரசன், எட்டு பேரை அவங்க தங்களுடைய சின்னத்தில் நிறுத்தின மாதிரி சீமான் தன்னுடைய சின்னத்தில் ஆட்களை நிறுத்தலாம். அது நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். பட் இரநூற்றி முப்பத்தி நாலு சீமான் நிற்பார். கூட்டணின்னு யாரு கூடங்கிற அடிப்படையில் எதுவும் இருக்காதுன்னு தான் தெரியுது. கிறிஸ்டல் கிளியராக துணிச்சலாக இன்னைக்கு களத்துக்குள்ளே வந்து கூட்டணியோட ஸ்டாலின் நிற்கிறாரு தெளிவாக. அடுத்தபடியாக கூட்டணி முடியாமல் இன்னும் கூட்டணிக்கு ஆட்கள் வரமாட்டாங்களான்னு எதிர்பார்த்து நிற்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. துணிஞ்சி மக்களை நம்பி தனிச்சு நிற்கிறார் சீமான். இதுதான் இன்னைக்குள்ள அரசியல் களம். விஜய் குழப்பத்தில் இருக்கிறாரு, உச்சக்கட்ட குழப்பத்தில் இருக்கிறாரு. இந்த இந்த சூழ்நிலையில இரநூற்றி பத்தில் தனிச்சு போட்டியிடுறது பெரிய கிரிப்புங்கிறத அனுபவபூர்வமாக உணர்ந்த சீமான் தொடர் வளர்ச்சி கருத்தில் கொண்டு இந்த முறை மிகப்பெரிய ஜம்ப் எனக்கு கிடைக்கும்னு நம்பிக்கையின் அடிப்படையில் இரநூற்றி முப்பத்தாலு சீமான் தனிச்சு நிற்கிறாரு. அதுக்கே ஒரு பேக்கிங் கிடைக்கும். தனிச்சு நிற்கிறதே ஒரு போல்ட்னஸ். மக்களை நம்பி மக்கள்ல இருந்து வந்த ஒருத்தன் ஏழை மக்களுக்காக ஏழை மக்கள் நலனை கருதி நான் நிற்கிறேன்னு ப்ரோ புவராக நிற்கிறதே ஒரு பெரிய பூஸ்ட்டு. மற்றெல்லாம் ப்ரோ ரிச்சி, இவர் பிராண்டி விஸ்கிக்கான ஆட்கள் திமுக அண்ணா திமுக அவங்களுக்கான ஆட்கள் தான் மற்றவங்க. ஸோ இவர் கல்லுக்கான ஆளுன்னு சொல்லும்போது சாதாரண விவசாயிகளுக்கும் கல் இறக்குறதுல வருமானம் பெரிய பெரிய அளவு உயரும். அது பிராமண விவசாயியாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் விவசாயியாக இருந்தாலும் சரி, கல் இறக்கக்கூடிய அனுமதியால் அது உயரும். அந்த ஆஸ்பிரேஷன்ஸ் மூலமாக கிடைக்கக்கூடிய ஓட்டு தனக்கு பெரிய அளவில் உயர்த்துங்கிறதுல சீமான் களத்துக்குள்ளே வாராரு. இதைத்தான் இஷ்யூவாக வச்சு நிற்பார். பறையர் தேவேந்திரர்களுக்கு ஐந்து சதவீதத்தை உயர்த்தணும்னு ஒரு கோரிக்கை முன் வச்சு நிற்கிறாரு. இதை வேற யாரும் சொல்லலை. திரௌபதி அம்மன் கோயில் மேல்பாதி மங்கலம், அது ஆலய நுழைவுக்கு அவர் மட்டும்தான் குரல் கொடுத்து நின்னார். ஆலயத்தில் நுழைவான்னு சொன்னார். அரசு தன்னுடைய பணிகளை செய்தது. தமிழில் குடமுழுக்கு அவர் தான் நிற்கிறாரு. தென் பஞ்சமர் நல மீட்பு அவர் தான் நிற்கிறாரு. இப்படி மற்றவங்க எடுக்க முடியாத எண்ணற்ற இஷ்யூகளை எடுத்து தனித்தன்மையோட அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அந்த இதுக்குள்ள சீமான் தெளிவாக நிற்கிறாரு. கல்வி, சுகாதாரம், இது எல்லாத்திலுமே அவருடைய இது வந்து சாதாரண ஏழை எளிய மக்களுக்கான ஒரு அரசை நிறுவிய காட்டுவோன்னு நிற்கிறாரு. அது இந்த முறை ஐந்தாவது முறை தனிச்சு நிற்கும்போது மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி மற்றவங்களை மாதிரி நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போகலன்னு பெரிய ஒரு பூஸ்டர் சீமான் கொடுக்கும். பொறுத்திருந்து பாருங்க. கிளாரிட்டி, தெளிவு, துணிச்சல், இதுதான் ஏழை மக்களின் நலன், எளிய மக்களுக்கான ஒரு அரசியல். அவர் சொல்கிறார, மெட்ரோ எதுக்கு, மெட்ரோவில் இவ்வளவு பணத்தை கொட்டுற பணத்தை ஏழை மக்களுக்கு தரமான கல்வி, ஒரு ஆட்டோ டிரைவர் மகனும் டாக்டராக இலவசமாக அரசு செலவிலேயே மருத்துவராக வரக்கூடிய அளவுக்கு மருத்துவத்துக்கு அரசு பள்ளிகளுக்கு அதை செலவழிங்க, ஏன் மெட்ரோவுக்கு செலவழிங்க செலவழிக்கிறீங்க, மெட்ரோவில் யார் போகிறான்னு மெட்ரோ பேசஞ்சர்ஸ் மெட்ரோ வேணும்னு சொல்கிறோம் ஓட்டு தனக்கு வரலனாலும் பரவாயில்ல, ஏழை மக்களோட ஆஸ்பிரேஷனுக்காக சீமான் தன்னுடைய அரசியல் பணிகளை செய்கிறாரு. தெளிவாக தான் அவர் நிற்கிறாரு. இரநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சு, இதில் யாரு கூட போனாலும் அது காம்ப்ரமைஸ் ஆகும், காம்ப்ரமைஸ் இருக்காது. மற்றபடி செல்வகுமார் முத்தரையர் சமூகத்தில் ஒரு பெரிய ஆள், கரிகால் பாண்டியன் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களால் மதிக்கப்படக்கூடிய ஒரு சகோதரர், முத்துரமேஷ் நாடார்களுக்காக ஃபைட் பண்ணக்கூடியவர். ஸோ முத்துரமேஷ் எனக்கு நண்பர் தான். எந்த ஜாதியையும் எந்த இடத்துலையும் அஃபண்ட் பண்ணக்கூடாதுங்கிறத முத்துரமேஷுக்கு நான் ஒரு அறிவுரையாகவே சொல்லியிருக்கிறேன். இந்த வகையில் சீமானுக்கும் அவங்களுக்கும் நல்லுறவு, அவங்களோட விருப்பம், சீமானின் விருப்பம், தொகுதிகள் சூழ்நிலையை பொறுத்து இவங்க சீமான் முதல்வர்னு களத்துக்குள்ள விவசாய சின்னத்தில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே சார், இந்த இஷ்யூவை பேஸ் பண்ணி எலெக்ஷன் அணுகிறதுல மற்ற தலைவர்களுக்கு ஒரு முற்றிலும் வேறு வேறு முகமாக தான் சீமான் அவர்கள் தெரிகிறாரு. தேர்தல் களத்தில் தாண்டி இஷ்யூக்காக நான் நிற்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் தேர்தலில் ஃபோக்கஸ் பண்ணுறாரு. மறுபுறம் இந்த மாதிரியான பிற கட்சிகளின் சப்போர்ட்டை வந்து அவருக்கு சேரும்போது தேர்தல் களத்தில் அது எந்த அளவுக்கு சார் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் களம் இருநூற்றி முப்பத்தி நாலுல நிற்கிறது அவருக்கு ப்ளஸ் தான். செல்வகுமார் வந்து முத்தரையர் சமூக மத்தியில் ஒரு செல்வாக்கான ஒரு தலைவர் தான், நிரூபித்தவர் தான். மற்றவங்க அந்த சமூகங்களில் ஒரு அடையாளமாக இருப்பாங்க. சீமானுக்கு இந்த அடையாளம் மஸ்ட்டுன்னு இல்லை, அவர் ஏற்றுக்கிட்டு பயணிக்கிறதுலையும் அவருக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை.
Okay okay sir. இப்போ அதிமுகவோட அந்த முரண்பாடுகள் வந்து தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டே வருது. ஆனால் மீண்டும் அந்த முரண்பாடுகளை வந்து அவங்க விளைவிச்சுட்டே தான் வராங்க. இந்த விதம் எப்படி சார் அவங்க நெகட்டிவாக போயிட்டு?
பொருந்தா கூட்டணியா அதிமுக ஆனதுல சீமானுக்கு வாக்கு விகிதம் ஜம்பிங் உண்டு, பெரிய ஜம்பிங் உண்டு. இது திமுக ஆட்சி அகற்றணும்னு நினச்சி பாலங்கணத்தில் விழுற மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடிய பல அரசியல் விமர்சகர்களுக்கு புரியலை. நான் தெளிவாக என் கருத்தை ஆணித்தரமாக சொல்கிறேன். விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலே நிற்காதது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தியிருக்கு, சீமான பலப்படுத்தியிருக்குது. விக்கிரவாண்டியில் நின்ன தேசிய ஜனநாயக கூட்டணி ஈரோடு கிழக்கில் நிற்காதது பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டில் சீமான பலப்படுத்தியிருக்கு. ஸோ என்டிஏ ப்ளஸ் அதிமுக பொருந்தா கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதிரெதிராக நின்ன கூட்டணி. ஜெயலலிதா ஊழல்வாதி, பசும்பொன் தேவரை கண்டு அண்ணா ஓடிட்டாரு. அதிமுக ஊழல் அமைச்சர்கள், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுக அதிமுகவையும் அண்ணாமலை சொல்லி எடுத்த பதினெட்டு சதவீத வாக்கு மோடியை முன்னிறுத்தி எடுத்த வாக்குகள். இன்னைக்கு அதிமுகவில் உள்ளவங்கள சாதாரண என்டிஏ ஓட்டர்ஸ் எல்லாம் ஊழல் பெருச்சாளிங்க, இவனோடக்கு போடுறத விட ஸ்டாலின் எவ்வளோ மேலுன்னு சாதாரண ஜனங்கள் பேசுகிறாங்க. எனக்கே கிடைச்ச வாய்ஸ் மெசேஜை அண்ணாமலை, ஆடிட்டர் குருமூர்த்தி எல்லாத்துக்குமே அனுப்பி வச்சேன். ரொம்ப நியாயமான சாதாரணமான ஆட்கள். மோடி பிரதமர்னு வாக்களித்த அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பேரை சொல்லி இந்த மாதிரி ஊழல் பெருச்சாளிகளுக்கு போடுறதோட ஸ்டாலினுக்கோ சீமானுக்கோ போட்டுட்டு போயிடலாங்க, இவனெல்லாம் யோக்கியமா, நாங்கள் இந்த பதினெட்டு சதவீத ஓட்டு போட்டதுன்னா இந்த ரெண்டு ஊழல் பெருச்சாளிகளும் வேண்டான்னு போட்ட ஓட்டுங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த பதினெட்டு சதவீத ஓட்டில் எடப்பாடி பழனிசாமிக்கு பாமக ஓட்டு மட்டும்தான் கூட்டணி வைத்தால் கூட்டணி வைத்தால் டிரான்ஸ்ஃபர் ஆக வாய்ப்பு இருக்குது. மற்ற ஓட்டுகள் வந்து பதினெட்டில் பாமக ஓட்டை கழிச்சுக்கிட்டு மீதி ஓட்டுகள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக வாய்ப்பு இல்லை. அதை சீமான் தனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கான பல வியூகங்களையும் திட்டங்களையும் வச்சு வச்சிருக்கிறாரு. அண்ணாமலை எடுத்த, மோடி பிரதமர் எடுத்த பதினெட்டு சதவீத வாக்கில் பெரும் பகுதியை எப்படி தட்டி தூக்குறதுன்னு சீமானுக்கு பெரிய வியூகங்கள் இருக்குது. அந்த வியூகத்தெல்லாம் சீமான் களம் வரும்போது இறக்கி விடுவார். பெரிய அளவில் அது அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அந்த வாக்குகள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு செல்லா, அவை வந்து பெருமளவு சீமானுக்கு போகும். அந்த நுணுக்கங்களை சீமான் கற்றுக்கிட்டாரு. மேலும் ஈரோடு கிழக்கில் அண்ணாமலை நிற்காததும் அந்த ஓட்டர்ஸுக்கான ஒரு தலைவராட்டு சீமான் ஈரோடு கிழக்கிலே வந்து விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. களம் ஆர்கே நகர்லையாவது போட்டி போட்டு தான் பாஜகவை தாண்டினார். இங்கே ஈரோடு கிழக்கில் பாஜகவே களம் உனக்கு தான்பா, நீ தான் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த இதுக்கு சரியான பொருத்தமான தலைவன்னு தமிழக பாஜகவே விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இன்னும் அதுக்குள்ள அந்த வாக்குகளை எப்படி எடுக்க முடியும், தட்டி தூக்க முடியும்னு மிகப்பெரிய வியூகங்களை சீமான் வச்சிருக்கிறாரு. அதெல்லாம் இன்னும் அவர் இறக்கி விடலை. இப்போ அவர் பண்ற வியூகங்கள் என்னன்னா, இருபத்தி மூணு சதவீதம் எடப்பாடி பழனிசாமிக்கு விழுந்த வாக்குல அவர் தன்னோட கொள்கையிலிருந்து புரண்டு போய் மோடியும் வேண்டாம் ராகுலும் ராகுலும் வேண்டாம் என்ற நிலைப்பாட்டிலிருந்து பல்ட்டி அடித்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில தரம் தாழ்ந்து லீடர்ஷிப் குவாலிட்டியை இழந்து லீடர் எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு அந்தஸ்துல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி அந்த பாதிப்பின் பாதிப்பு பாதிப்போடையே பாஜக கூட்டணியில் போனதுல இந்த அடிப்படையில் விழுந்த இவருக்குள்ள இருபது சதவீத வாக்கில் அந்த இருபத்தி மூணு சதவீதம் இவர் லீடர்ஷிப்பில் கிடைச்ச வாக்கில் தனக்கு எவ்வளோ கிடைக்குங்கிறது தான் சீமான் குறி வச்சு போறார். அதனால தான் முதல் ஸ்டெப்பாக மோடிஜியின் வெற்றி சிந்தூர் அந்த தேர்தலினார். அதை நான் வரவேற்கிறேன். எடப்பாடி சொன்னதை என் கொள்கைக்கு தக்கன. பன்னீர்செல்வம் வந்து இந்திய அரசின் வெற்றி, இந்திய இராணுவத்தின் வெற்றினார். சீமான் அதே இன்னும் ஏன் அந்த தீவிரவாதிகள் கைது செய்யப்படலை, எப்படி வந்தால் அந்த தீவிரவாதின்னு அடிக்கிறாங்கன்னா, இந்த வாக்காளர்கள், இந்த எடப்பாடி பழனிசாமியின் வாக்காளர்கள் பாஜக இதுக்கு ஏற்றுக்கொள்ளாத வாக்காளர்கள் சீமானுக்கு கணக்கு. அதான் நுண்ணிய நுணுக்கமான கணக்கு. கொள்கையற்ற கூட்டணி கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கிட மாட்டான். கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு எடப்பாடி சொல்றதுக்கு மக்கள் நெத்தி அடி மரண அடி கொடுப்பான். மக்களை பற்றி எதுவும் தெரியாம மக்கள் பைத்தியக்காரன் ஏமாளின்னு நினைச்சுக்கிட்டு அரசியல் பண்றாப்புல. சீமான் மக்களை நம்பி கூட்டணி இல்லாம மக்களுக்காக இருநூற்றி பத்து நாள்லயும் மக்கள் இருந்து வந்தவன் ஏழை மக்களுக்கான அந்த அரசியலை சீமான் பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாட்டில் பல்ட்டி அடிச்சதுல அவர் தலைமைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விழுந்த இருபத்தி மூணு சதவீத வாக்குல பெரும்பகுதியை தட்டி தூக்கிறதுக்கு தான் அவர் என்ன சொன்னார்னா, நீங்க என்னதான் முருகன் மாநாடு போட்டாலும் கடைசியில இந்த பழனிசாமியை கும்பிட்டுக்கிட்டு அந்த பழனிசாமி பின்னாடி தானே நிற்கணும்னு அவர் அந்த இதை சொல்றாரு. அதே வேளையில சிந்தூர் இந்தோ பாகிஸ்தான் வாரில் மோடிஜியின் வெற்றின்னு எடப்பாடி சொல்லும்போது சீமான் வந்து இந்த இருபத்தி மூணு சதவீத வாக்காளர்களை குறி வச்சு தீவிரவாதிகள் எப்படி உள்ள வந்தான், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அது இதுன்னு அவர் நதிநீரை தடுக்கிறது தவறுன்னு அந்த வாக்கையும் பண்றாரு. ஸோ முழுக்க மக்களை நம்பி பொருத்தமற்ற கூட்டணி வேண்டாம், எலித்தவள நட்பு கூட்டணியில பொருந்தா கூட்டணியாகி ரெண்டு சைடு உள்ள ஓட்டும் தனக்கு வரும், தான் அதில் ஏறி போயிடலாங்கிறதுல சீமான் உறுதியாக நம்பி இருநூற்றி பத்து நாளையும் கேண்டிடேட் போடுறாரு. அந்த வகையில் திமுக கூட்டணியில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளும் தனக்கு அந்த கூட்டணி கட்சிகள் நிற்காத தொகுதிகளில், திருமாவளவன் நிற்காத தொகுதிகளில் பறையர் வாக்குகள், தென் மதிமுக நிற்காத தொகுதிகளில் தே மதிமுக வாக்கெல்லாம் ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு தனக்கு வரும்னு கணக்கு போடுறாரு. அந்த கணக்கின் அடிப்படையில் தான் வைகோவை பற்றியோ திருமாவளவனை பற்றியோ எந்த விமர்சனமும் வைக்க போறதில்லை. அவர் அவர் முப்பெரும் விழாவாட்டு எம் சி ராஜா, ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர் பிறந்த நாள் விழாவை முப்பெரும் விழாவா அவர் கொண்டாடுறாரு. அப்படி கொண்டாடும் போது திருமாவளவன் நான் வந்து விமர்சிக்க போறதில்ல. அண்ணன் ஒரு கூட்டணி அரசியலில் வெற்றி பெறாரு, அண்ணன் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். இந்த சமூகத்தின் எழுச்சிக்கு அண்ணனா நானா யார் நிற்க போறாங்கங்கிறதுல அவர் சில இஷ்யூஸை வச்சு அதில் களத்துக்குள்ள மக்கள் மத்தியில் தன்னோட கருத்தை வைக்க போறாரு. குறிப்பாக பறையர் சமூக மக்களை டார்கெட்டாக வச்சு தனிச்சு நிற்கக்கூடிய என்னால் பறையர் சமூக மக்களுக்கு எழுச்சியும் அரசியல் வேறும் வருமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கிறதான் அவர் போவார். என்னை பொறுத்தவரை திருமாவளவன் வெற்றி பெறான்னுக்கிறது அந்த சமூக மக்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தாங்கிறதுல நான் மாறுபட்ட கருத்து எனக்கு இல்லை. பட் ஒரு பெருத்த சமூகம், எண்ணிக்கை அதிகம் சொல்லும்போது தனிச்சு போட்டியிடுடைய சீமான் அந்த சமூகத்தோட பஞ்சமர் நில மீட்பு, ஐந்து சதவீத இடஒதுக்கீ ஒதுக்கீடு உயர்த்தணும், பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள், இப்படி பல பலதரப்பட்ட இஷ்யூஸை அந்த மக்கள் தொடர்பான இஷ்யூஸை எடுத்து அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜா முப்பெரும் விழா அதில் வந்து சீமான் முன்னெடுக்க போறாரு.
நிச்சயமா ஆதி தமிழர்
ஒவ்வொரு சீமானோட இதுவும் அதிரடியாக இருக்கும். தடையை மீறி ஆடு மாடு மேய்க்க போறாரு. பட்டியல் வெளியேற்றத்தை தேனியில் ஒரு பெரிய கூட்டமாக வச்சு தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் பட்டியல் வெளியேற்றத்தை முன்னெடுக்க போறாரு. தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை சீமான் முன்னெடுக்கிறது தான் அந்த பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டில் தேவேந்திரகுல வேளாளர்களை தன் பக்கம் சட்டமன்றத்தில் எடுக்கிறது. அந்த மக்கள் வந்து பார்லிமெண்ட்னா மோடி, சட்டமன்றம்னா சீமான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மக்கள் மத்தியில் இப்போ ஒரு அதிர்வலை பல பரவிட்டு இருக்கு. சில அதிருப்திகள் அந்த மக்களுக்கு இருக்குது. முருகன் மாநாட்டில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அதிருப்தி இருக்குது. மோடி தியாகி இமானுவேல் சேகரனை மதிச்ச மாதிரி முரு முருகன் மாநாட்டில் தியாகி இமானுவேல் சேகரனை மதிக்கலைங்கிற அதிருப்தி அவங்களுக்கு இருக்குது. இன்னும் சில அதிருப்திகள் அந்த மக்களுக்கு இருக்குது. பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றப்படலைங்கிற எண்ணம் அந்த மக்களுக்கு இருக்குது. மோடிக்காக ஐயம் நரேந்திரர் இவார் தேவேந்திரருங்கிற மோடியின் கோஷத்துக்காக பெருமளவு மோடி பிரதமர் வாக்களித்த அந்த மக்கள் பட்டியல் வெளியேற்றம்ங்கிறத அந்த ஒரு இஷ்யூவை எடுத்துக்கிட்டு சீமான் அதை களமாடும் போது சட்டமன்றம்னா சீமானுக்கு அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வாய்ப்பு வா வாக்கள் வர வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில வியூகங்கள்லாம் பல இது வச்சிருக்கிறாரு, எல்லாத்தையும் சொல்லலை. நான் இந்த என்கிட்ட பேசுனதில் இந்த தேனியில் ரெண்டாம் தேதி அவர் பட்டியல் வெளியேற்ற இதுக்கு ஒரு பெரிய பொதுக்கூட்டம் பண்ணுறாரு. நாம் தமிழரே பண்ணுறாங்க அந்த மக்களை ஆதரித்து. ஸோ இதெல்லாம் வந்து சீமான் கொள்கை வேறு கூட்டணி வேறுலாம் சந்தர்ப்பவாத கூட்டணி வைக்காம சந்தர்ப்பவாத கூட்டணியை குப்பை தொட்டியில் தூக்கி எறியுங்கள், தனித்து போட்டியிடும் சீமானை ஆதரிங்கள், கொள்கையற்ற கூட்டணிக்கா கொள்கையுள்ள தனித்து போட்டிக்கா அப்படின்னு சீமான் முன்னெடுத்து களமாடுறாரு. இதுல விஜய் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை நடுப்புல தான் இருக்காரு. அவரே இன்னும் கிளாரிட்டி எதுவும் சொல்லலை. So early bird will catch the fly ஃப்ளைங்கிற மாதிரி துணிஞ்சு இரண்டு பதம் தனிச்சு நிற்கக்கூடிய சீமான் மிகப்பெரிய ஜம்ப ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தாறில் பெறுவாருங்கிறது நூற்றுக்கு நூறு உறுதி. அதே வேளையில் சிந்தூர் இந்தோ பாகிஸ்தான் வாரில் மோடிஜியின் வெற்றின்னு எடப்பாடி சொல்லும்போது சீமான் வந்து இந்த இருபத்தி மூணு சதவீத வாக்காளர்களை குறி வச்சு தீவிரவாதிகள் எப்படி உள்ள வந்தான், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அது இதுன்னு அவர் நதிநீரை தடுக்கிறது தவறுன்னு அந்த வாக்கையும் பண்றாரு. ஸோ முழுக்க மக்களை நம்பி பொருத்தமற்ற கூட்டணி வேண்டாம், எலித்தவளை நட்பு கூட்டணியில பொருந்தா கூட்டணி ஆகி ரெண்டு சைடு உள்ள ஓட்டும் தனக்கு வரும், தான் அதில் ஏறி போயிடலாங்கிறதுல சீமான் உறுதியாக நம்பி இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுறாரு.
சார், பல்வேறு கேள்விக்கு மிகவும் தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.